வணக்கம் சகோதர சகோதரிகளே, நமக்கு தெரிந்திராத பல கத்தோலிக்க தேவாலயங்களின் அதிசயங்களையும் சிறப்புகளையும் பற்றி தெளிவான காணொளிகளாக தயாரித்து அதை இந்த Catholic Christian TV YouTube சேனலில் பதிவேற்றம் செய்து வருகிறோம். அந்த வகையில் இந்த காணொளியில் திருநெல்வேலி மாவட்டம் தூத்துக்குடி மறைமாவட்டத்திற்குட்பட்ட தென்னிந்தியாவின் ஒரே கத்தோலிக்க சைவ திருத்தலம் என்ற சிறப்பை பெற்ற Muthulapuram புனித ஜெபஸ்தியார் ஆலயத்தை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் அந்த ஆலயத்திற்கு நேரடியாக சென்ற அனுபவத்தையும் பெறப்போகிறோம். இந்த ஜெபஸ்தியார் ஆலயத்திற்கு வரும் பக்தர்களில் விவரம் அறிந்தவர்கள் யாரும் அசைவ உணவு உண்டுவிட்டு இந்த ஆலயத்திற்குள் செல்வதில்லை. இது கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளுக்கு இந்த ஆலயத்தில் கடைபிடிக்கப்பட்டு வரும் பாரம்பரியம். அதற்காக இதை பற்றி அறியாமல் அசைவம் சாப்பிட்டுவிட்டு இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு தண்டனை எதுவும் இல்லை. இந்த விவரங்கள் தெரியாமல் அசைவம் சாப்பிட்டுவிட்டு இந்த ஆலயத்திற்கு வருபவர்கள் கூட இந்த விவரத்தை தெரிந்து கொண்ட பின்பு வேண்டுமென்றே அசைவம் சாப்பிட்டுவிட்டு இந்த ஆலயத்திற்குள் செல்ல மாட்டார்கள். இங்கு திருப்பலி நிறைவேற்ற வரும் குருக்களும் இதையே கடைபிடிக்கிறார்கள். விசுவாசத்தோடு இந்த ஒருத்தல் முயற்சியை கடைபிடிப்பவர்களுக்கு இங்கு வாழும் புனித ஜெபஸ்தியார் நம் ஆண்டவரிடம் வேண்டி அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுத் தருகிறார். நாமும் இங்கு வாழும் புனித ஜெபஸ்தியார் வழியாக நம்முடைய தேவைகளையும் வேண்டுதல்களையும் வைத்து நம் ஆண்டவரிடம் வரங்களை பெற்றுக்கொள்வோம்.
1938ஆம் ஆண்டு பக்தர் ஒருவர் தன்னுடைய வேண்டுதல் நிறைவேறினால் இந்த ஆலயத்திற்கு கல் கொடிமரம் செய்து வைப்பதாக வேண்டுதல் வைத்திருந்தார். அவருடைய வேண்டுதல் நிறைவேறியதற்காக அவர் செய்து வைத்திருந்த கல் கொடிமரத்தை இந்த ஊருக்கு கொண்டு வர எந்த மாட்டு வண்டிகளும் தயாராக இல்லை. இறுதியாக புனித ஜெபஸ்தியார் கனவில் கூறியபடி நாங்குநேரியில் உள்ள ஒரு மலையாள மாட்டு வண்டிக்காரரை அணுகினார். அவரும் அதே போன்ற ஒரு கனவு தனக்கு முந்தைய நாள் வந்திருந்தாலும் தன்னுடைய மாடு சுகமில்லாத காரணத்தினால் தன்னால் வர இயலாது என்று கூறிவிட்டார். ஒரு வழியாக அவரை சம்மதிக்க வைத்து பல மக்கள் சேர்ந்து இந்த கல் கொடிமரத்தை அவருடைய மாட்டு வண்டியில் ஏற்றி வைத்தார்கள். சுகமில்லாமல் இருந்த அந்த மாடுகள் குணமாகி இவ்வளவு பாரத்தை இழுத்து கொண்டு மிகுந்த உற்சாகத்தோடு ஆலயத்திற்கு வந்து சேர்ந்தன. இந்த கல் கொடிமரத்தை நட்டிய பிறகு மீதமிருந்த கல் துண்டுகளை மட்டும் 2 மாட்டு வண்டிகளில் அள்ளிச் சென்று ஒதுக்கியதாக வரலாறு கூறுகிறது. இது மட்டுமில்லாமல் இந்த ஆலயத்தில் செய்வினை கோளாறுகளை அகற்றியும் சாத்தானின் பிடியிலிருந்து மக்களை காப்பாற்றியும் குழந்தையில்லா தம்பதிகளுக்கு குழந்தை செல்வம் அளித்தும் கடவுளின் வல்லமையை இந்த ஆலயத்தில் நிரூபித்து காட்டியிருக்கிறார் புனித ஜெபஸ்தியார். நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த திருத்தலத்திற்கு வாங்க. இந்த திருத்தலத்தில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 10 மணிக்கு திருப்பலியும், ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மாலை 6:30 மணிக்கு திருப்பலியும், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை 6:30க்கு நவநாள் திருப்பலி நற்கருணை ஆசீரும் நடைபெறுகிறது. ஒவ்வொரு ஆங்கில மாதத்தின் கடைசி வெள்ளி நடைபெறும் சிறப்பு வழிபாடுகள் பற்றியும் இந்த ஆலயத்தின் சிறப்பை பற்றியும் இந்த ஊரை சேர்ந்த திரு மகான் அந்தோணி அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோமா?
Muthulapuram புனித செபஸ்தியார் திருத்தலம் தென்னிந்தியாவின் ஒரே சைவ திருத்தலமாகும். அதாவது சைவ திருத்தலம்னா இந்த கோயில்ல அசனங்கள் எதுனாலும் சைவத்துல மட்டும்தான் நடக்கும், சரிங்களா? இது வந்து ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கப்பட்ட ஒரு குடிசை கோயிலாக தொடங்கி இன்னைக்கு இவ்வளவு பெரிய பில்டிங்கா நடந்துகிட்டு இருக்கு. இந்த திருத்தலத்திற்கு நம்பிக்கையோடு வரக்கூடிய மக்களுக்கு செபஸ்தியார் எல்லா நலன்களையும் கொடுத்துக்கிட்டு இருக்கார். அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு ஆங்கில மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமைகளில் இங்கு மத்தியானம் 12 மணிக்கு திருப்பலியோடு, திருப்பலி முடிஞ்ச உடனே அசன விருந்தும், அதே போல மாலை 6 மணிக்கு சப்பர பவனியோடு தொடங்கி குணமளிக்கும் வழிபாடு மற்றும் ஆசீர்வாதம் திருப்பலியோடு நிறைவு பெற்று 9 மணி அளவில் ஆசன விருந்து நடைபெறும். பொதுமக்கள், இறை மக்கள் அனைவரும் புனித செபஸ்தியாரின் அன்பையும் அருளையும் பெற்று செல்ல அனைவரும் Muthulapuram படையெடுத்து வருமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம். நன்றி.
இந்த ஆலயத்திலிருந்து வெளிவரும் செந்தளிர் என்ற மாத இதழின் மூலம் இந்த ஆலய நிகழ்வுகள் அனைத்தையும் நாம் தெரிந்து கொள்ள முடியும். இந்த ஆலயத்தை பற்றியும் அதன் வழிபாடுகளை பற்றியும் உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவை என்றால் ஸ்கிரீனில் தெரியும் திரு மகான் அந்தோணி என்பவருடைய எண்ணை அழையுங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்களை அவர் தருவார்.
இந்த ஆலய திருவிழா ஆண்டுதோறும் தை மாதம் 15ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தை மாதம் 24ஆம் தேதி மிக ஆடம்பரமான முறையில் நடைபெறுகிறது. இனி இந்த ஆலயத்தின் பின்பக்கம் உள்ள இடங்களை பார்த்து கொண்டே மீதி விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த Muthulapuram புனித ஜெபஸ்தியார் ஆலயம் வடக்கன்குளம் மறைவட்டம் நாங்குநேரியின் துணை பங்காக திகழ்கிறது. இந்த ஆலயம் அதன் தாய் பங்கான நாங்குநேரியிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவிலும் வள்ளியூரிலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. நீங்கள் இந்த Muthulapuram புனித ஜெபஸ்தியார் ஆலயத்திற்கு வர விரும்பினால் திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவில் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள வள்ளியூருக்கு பேருந்து அல்லது ரயில் மூலமாகவோ வந்து சேர வேண்டும். வள்ளியூரிலிருந்து இந்த முத்துலாபுரத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை நேரடியாக பேருந்து வசதி மற்றும் மினி பஸ் வசதி உள்ளது. இந்த ஆலயத்தின் Google Map location இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் வைத்திருக்கிறேன். சொந்த வாகனத்தில் இந்த ஆலயத்திற்கு வருபவர்கள் இதை பயன்படுத்தி எளிமையாக இங்கு வந்து சேரலாம். இந்த பகுதிக்கு நீங்கள் ஒரு நாள் ஆலய பயணமாக வந்தால் மலையன்குளம் வியாகுல அன்னை திருத்தலம், குட் நியூஸ் நகர் ஜெபமாலை தோட்டம் மற்றும் தியான மையம், இந்த Muthulapuram ஜெபஸ்தியார் ஆலயம், கள்ளிகுளம் பனிமாதா ஆலயம் மற்றும் மலைமாதா ஆலயம், வள்ளியூர் பாத்திமா மாதா ஆலயம் ஆகியவற்றை ஒரே நாளில் சுற்றி பார்த்துவிட்டு நீங்கள் இல்லம் திரும்ப முடியும். இந்த ஆலய வளாகத்தில் பல தங்கும் அறைகள் உள்ளன. 50 ரூபாய் முதல் அவை தினசரி வாடகைக்கு கிடைக்கும். இந்த ஆலயத்தின் எதிர்புறம் ஓட்டல் ஒன்று உள்ளது. நீங்கள் இந்த ஆலயத்தில் தங்கும் பட்சத்தில் அந்த ஓட்டலில் சொல்லி வைத்தால் உங்களுக்கு தேவையான உணவை 3 வேளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்டில் பதிவிடுங்க. இது போல வீடியோக்களை தொடர்ந்து பெற Catholic Christian TV YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அருள் பொங்கும் மற்றொரு கத்தோலிக்க திருத்தலத்தில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.